அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய எதிர்விசை சேனலில் 10ஆம் வகுப்பு அறிவியல் பாடத்தில் கேட்கக்கூடிய முக்கியமான வினாக்களுக்கான விடையை பார்த்து வருகிறோம். அதன்படி அலகு 8 தனிமங்களின் ஆவர்த்தன வகைப்பாடு என்ற பாடத்தில் தாமிர உலோகவியல், இரும்பு உலோகவியல் மற்றும் அலுமினிய உலோகவியலை பார்த்துள்ளோம். தற்பொழுது உலோக கலவைகளை பார்க்க இருக்கிறோம். நம்மளுடைய எதிர்விசை சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு பார்க்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். வாங்க இன்றைய பாடப்பகுதிக்கு செல்லலாம். உலோக கலவைகள். உலோக கலவை என்றால் என்ன? ஒரு முக்கியமான 2 மார்க் கொஸ்டின்ல கேட்கலாம். உலோக கலவை என்பது இரண்டு அல்லது இரண்டுக்கு மேற்பட்ட உலோகங்களின் ஒருபடித்தான கலவையாகும். இரண்டு உலோகம் இருக்கலாம், இல்லைன்னா இரண்டுக்கு மேற்பட்ட உலோகங்கள் ஒன்றாக இணைந்து ஒருபடித்தான கலவையை உருவாக்குவது தான் உலோக கலவைன்னு சொல்லலாம். அடுத்த கேள்வி, ரசக்கலவை என்றால் என்ன? ரசக்கலவை என்பது உலோகமும் பாதரசமும் கலந்த கலவையாகும். உலோகமும் பாதரசமும் கலந்த கலவை ரசக்கலவையாகும். எடுத்துக்காட்டு AgSn ரசக்கலவை, சில்வர் டின் ரசக்கலவைன்னு கூட சொல்லலாம். இது பற்குழிகளை அடைக்க பயன்படுகிறது. திடக்கரைசல்களான உலோக கலவை. உலோக கலவையை திடக்கரைசல் என்று கூறலாம். முக்கியமான ஒரு 1 மார்க் கொஸ்டின்ல கேட்கலாம். உலோக கலவை இதில் செறிவு நிறைந்துள்ள உலோகம் கரைப்பான். இதில் எந்த உலோகம் செறிவு அதிகமாக இருக்கிறதோ அந்த உலோகம் கரைப்பான். மற்ற உலோகம் கரைபொருள். எடுத்துக்காட்டு பித்தளை என்பது திடக்கரைசலுக்கு ஓர் எடுத்துக்காட்டு. பித்தளையில் கரைப்பான் காப்பர், அதாவது தாமிரன்னு சொல்லலாம். கரைபொருள் துத்தநாகம், அதை நம்ம ஜிங்க் அப்படின்னு சொல்லலாம். அப்ப திடக்கரைசலுக்கு எடுத்துக்காட்டு பித்தளை. உலோக கலவை உருவாக்குவதற்கான காரணங்கள். முக்கியமான கேள்வி, புத்தகத்தின் உள்பகுதியிலிருந்து கேட்கக்கூடிய ஒரு வினா. இதுவரைக்கும் பப்ளிக்லையும் கேட்டிருக்காங்க. அதில் முதல் பாயிண்ட், நிறம் மற்றும் வடிவங்களை மாற்றி அமைக்க. அடுத்ததாக வேதி பண்புகளை மாற்றி அமைக்க, உருகுநிலையை குறைக்க, கடினத்தன்மை மற்றும் இழுவிசையை அதிகரிக்க, மின்தடையை அதிகரிக்க. இந்த 5 பாயிண்ட்டையும் எழுதுனா கண்டிப்பா 4 மார்க் கொஸ்டின்ல நல்ல மார்க் கிடைக்கும். உலோக கலவைகளை உருவாக்கும் முறைகள். 1, உலோகங்களை உருக்கிச் சேர்த்தல். 2, நன்கு பகுக்கப்பட்ட உலோகங்களை அழுத்திச் சேர்த்தல். அதற்கான எடுத்துக்காட்டு கொடுத்துருக்கேன் பாருங்க. ஃபர்ஸ்ட் ஒன், உலோகங்களை உருக்கி சேர்த்தல். எடுத்துக்காட்டு பித்தளை. ஜிங்க் மற்றும் காப்பரை உருக்கி சேர்த்தல் மூலம் பித்தளை உருவாகிறது. அடுத்து பாருங்க, எடுத்துக்காட்டு மர உலோகம் கொடுத்துருக்கோம்.
இந்த மர உலோகத்தில் கலந்துள்ள பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். காரியம், வெள்ளியம், பிஸ்மத் மற்றும் காட்மியம் தூள். இது எல்லாமே சேர்த்து உருவாக்கப்பட்டது நன்கு பகுக்கப்பட்ட உலோகங்களை அழித்து சேர்த்தல் முறை. இந்த இரண்டு முறையில தான் உலோக கலவைகளை உருவாக்கலாம். அடுத்ததாக உலோக கலவைகளின் வகைகள். இரும்பினுடைய பங்கை பொறுத்து பெர்ரஸ் உலோக கலவை, பெர்ரஸ் இல்லா உலோக கலவை அப்படின்னு இரண்டு வகைப்படும். பெர்ரஸ் உலோக கலவை, பெர்ரஸ் இல்லா உலோக கலவை. ஃபெர்ரஸ் உலோக கலவைனா இரும்பு முக்கிய பங்கு வகிக்கிறது. ஃபெர்ரஸ் இல்லா உலோக கலவையில இரும்பு முக்கிய பங்கு வகிக்கவில்லை. இப்போ ஃபெர்ரஸ் உலோக கலவைக்கு எடுத்துக்காட்டு துருப்பிடிக்காத இரும்பு கலவை. மற்றொரு எடுத்துக்காட்டு நிக்கல் இரும்பு கலவை. இதில் இரும்பானது முக்கிய பங்கு அளிக்கிறது. ஃபெர்ரஸ் இல்லா உலோக கலவை பாருங்க. எடுத்துக்காட்டு அலுமினிய உலோக கலவை, காப்பர் உலோக கலவை. இதில் இரும்பினுடைய முக்கிய பங்களிப்பு இல்லை. அடுத்ததாக உலோக கலவைகளின் பயன்கள். அதில் முதலாவதாக இரும்பு உலோக கலவைகளை அதனுடைய பயன்களை பார்க்கலாம். இரும்பு உலோக கலவையில் இரண்டு முக்கியமான உலோக கலவை உள்ளது. துருப்பிடிக்காத இரும்பு, அதில் உள்ள தனிமங்கள் இரும்பு, கார்பன், நிக்கல், குரோமியம். இதற்கான பயன்கள் பாத்திரங்கள் செய்ய பயன்படுகிறது, வெட்டும் கருவிகள் செய்ய பயன்படுகிறது, வாகன உதிரி பாகங்கள் செய்ய பயன்படுகிறது. இதில் வாகன உதிரி பாகங்கள் செய்ய பயன்படுவது எந்த இரும்புன்னு கேட்டிருந்தாங்க, துருப்பிடிக்காத இரும்பு. அடுத்தது பாருங்க, நிக்கல் இரும்பு. இதில் உள்ள தனிமங்கள் இரும்பு, கார்பன், நிக்கல். இது கம்பிகள் செய்ய பயன்படுகிறது, விமானத்தின் உதிரி பாகங்கள் செய்ய பயன்படுகிறது. இதுவும் ஒரு முக்கியமான கேள்வி. விமானத்தின் உதிரி பாகங்கள் செய்ய பயன்படுவது நிக்கல் இரும்பு. அடுத்ததாக காப்பர் கலவை. இரண்டு கலவை உள்ளது, பித்தளை, வெண்கலம். இந்த பித்தளை அப்படின்றது காப்பர் மற்றும் ஜிங்க் கலந்த கலவை பித்தளை அப்படின்னு சொல்றோம். இது எதற்கு பயன்படுகிறதுனா பதக்கங்கள் செய்ய, மின் இணைப்புகள் செய்ய, அலங்கார பொருட்கள் செய்ய, கடின உபகரணங்கள் செய்ய பயன்படுகிறது பித்தளை. வெண்கலம் எதற்கு பயன்படுகிறதுனா சிலைகள் செய்ய, நாணயங்கள் செய்ய, அழைப்பு மணிகள் செய்ய பயன்படுகிறது. வெண்கலத்தில் உள்ள தனிமங்கள் காப்பர், டின். இது ரெண்டு தனிமமும் கலந்திருக்கு. அடுத்ததாக அலுமினிய கலவை. அதில் முக்கியமான இரண்டு கலவை டியூராலுமின், மெக்னாலியம். டியூராலுமின் அப்படின்ற கலவையில் உள்ள தனிமங்கள் அலுமினியம், மெக்னீசியம், மாங்கனீசு, காப்பர். மெக்னாலியம் என்ற தனிமத்தில் அலுமினியம், மெக்னீசியம் இரண்டு தனிமங்கள் உள்ளது. டியூராலுமின் என்பது விமானத்தின் பகுதிகள் செய்ய பயன்படுகிறது. இதுவும் முக்கியமான கேள்வி. விமானத்தின் பகுதிகள் செய்ய பயன்படுவது எது? அடுத்தது பிரஷர் குக்கர் தயாரிக்க டியூராலுமின் பயன்படுகிறது. மெக்னாலியம் எதற்கு பயன்படுகிறதுனா இதுவும் விமானத்தின் பகுதிகள் செய்ய பயன்படுகிறது, அறிவியல் உபகரணங்கள் செய்ய பயன்படுகிறது. அடுத்ததாக படத்தில் பார்க்கலாம், நம்ம ஒரு இரும்பானது அரிக்கப்பட்டுள்ளது. இதுதான் நம்ம உலோக அரிமானம் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ உலோக அரிமானம் என்றால் என்ன? ஒரு முக்கியமான 2 மார்க் கொஸ்டின்ல கேட்குறாங்க.
வேதி வினைகள் மற்றும் மின் வேதி வினைகள் மூலம்
சுற்றுச்சூழலோடு வினைபுரிந்து படிப்படியாக நடக்கும் உலோகத்தினுடைய சிதைவு. உலோகத்தினுடைய சிதைவு தான் நம்ம உலோக அரிமானம் அப்படின்னு சொல்றோம். இதில் உலோகமானது ஆக்சைடாகவும் ஹைட்ராக்சைடாகவும் சல்பைடாகவும் மாறி தன் உலோகத்தன்மையை இழக்கிறது. இதுதான் நம்ம உலோக அரிமானம்னு சொல்லுவோம். அடுத்தது உலோக அரிமானத்தின் வகைகள் 2 வகைப்படும். உலர் அரிமானம், ஈரநிலை அரிமானம். உலர் அரிமானம் வேதிமுறை அரிமானம் என்றும் அழைக்கலாம். ஈரநிலை அரிமானம் அல்லது மின் வேதியியல் நிலை அரிமானம் என்று அழைக்கலாம். அதனுடைய வகைகள் பார்க்கலாம். ஈரப்பதம் இல்லாத நிலையில் நடைபெறுவது உலர் அரிமானம். ஈரப்பதத்தால் நடைபெறுவது ஈரநிலை அரிமானம். அடுத்தது அரிக்கும் திரவங்கள் மற்றும் வாயுக்கள். Oxygen, nitrogen, sulphur dioxide, H2S, hydrogen sulphide. இது மூலம் அரிமானம் நடந்துச்சுன்னா அதுக்கு பெயர் உலர் அரிமானம். நீர், உப்பு கரைசல், அமிலங்கள், காரங்கள் மூலம் அரிமானம் நடைபெற்றால் அதற்கு பெயர் ஈரநிலை அரிமானம். அடுத்ததாக அரிமானத்தை தடுக்கும் முறைகள். அதில் ஒன்று உலோக கலவையாக்கல், 2 புறப்பரப்பை பூசுதல். இந்த புறப்பரப்பை பூசுதல் 4 முறைகள் உள்ளது. ஒவ்வொன்றாக பார்க்கலாம். உலோக கலவையாக்கல். உலோகங்களை ஒன்றோடு ஒன்று கலந்து கலவையாக்கல் மூலம் அரிமானத்தை தடுக்கலாம். எடுத்துக்காட்டு உலோக கலவையாக்கல் மூலம் உருவாக்கப்பட்டது துருப்பிடிக்காத இரும்பு. அடுத்தது இரண்டாவதாக புறப்பரப்பை பூசுதல் 4 முறை உள்ளது. அதில் ஒன்று நாகமுலாம் பூசுதல். இரும்பின் மீது துத்தநாக மின்முலாம் பூசுவதற்கு நாகமுலாம் பூசுதல் என்று பெயர். அடுத்ததாக இரண்டாவதாக மின்முலாம் பூசுதல். ஒரு உலோகத்தை மற்றொரு உலோகத்தின் மேல் மின்சாரத்தின் மூலம் பூசுதல். இதுக்கு பெயர் தான் மின்முலாம் பூசுதல் என்று பெயர். அடுத்ததாக மூன்றாவது ஆனோடாக்கல். உலோகத்தின் புறப்பரப்பை மின்வேதி வினைகளின் மூலம் அரிமானம் எதிர்ப்புள்ளதாய் மாற்றும் நிகழ்வு ஆனோடாக்கல். அரிமானம் எதிர்ப்புள்ளதாய் மாற்றும் நிகழ்வுக்கு பேரு ஆனோடாக்கல் அப்படின்னு சொல்றோம். அலுமினியம் இந்த முறைக்கு பயன்படுகிறது. ஒரு 1 மார்க்ல கேட்கலாம். அலுமினியம் எந்த முறையில் எதிர்ப்புள்ளதாக மாற்றப்படுகிறதுனா ஆனோடாக்கல் முறையில் எதிர்ப்புள்ளதாக, அரிமானம் எதிர்ப்புள்ளதாக மாற்றப்படுகிறது. அடுத்து நான்காவது கேதோடு பாதுகாப்பு.
எளிதில் அரிமானமடையும் உலோகத்தை ஆனோடாகவும் பாதுகாக்க வேண்டிய உலோகத்தை கேதோடாக்கவும் மின் வேதிவினைக்கு உட்படுத்தும் நிகழ்வு கேதோடு பாதுகாப்பு ஆகும். அதாவது எளிதில் அரிமானம் அடையக்கூடிய உலோகத்தை ஆனோடு, ஆனோடுன்னு நம்ம வந்து பிளஸ் அப்படின்னு சொல்லுவோம். பாதுகாக்க வேண்டிய உலோகத்தை கேதோடு, அதாவது மைனஸ். எளிதில் அரிமானம் அடையும் உலோகத்தை ஆனோடாகவும் பாதுகாக்க வேண்டிய உலோகத்தை கேதோடாக்கவும் மின் வேதி வினைக்கு உட்படுத்தும் நிகழ்வு கேதோடு பாதுகாத்தல் ஆகும். இவ்வினையில் எளிதில் அரிபடும் உலோகம் தியாக உலோகம் எனப்படும். இதுவும் 1 மார்க்ல கேட்கலாம். எளிதில் அரிபடும் உலோகம் தியாக உலோகம். நன்றி, வணக்கம். நம்முடைய எதிர்விசை சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு பார்க்கவும், மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.